முதல் முதலாக துவங்கப்பட்ட இடப்பெயர்வு என்பதும் கரையோரங்களிலிருந்து தான் உருவாக்கப்பட்டது. ஒட்டுமொத்தத்தில் தமிழ் மக்களை நீண்ட பெரும் கரையோரங்களிலிருந்து அகற்றி உள்நோக்கி கொண்டு போகின்ற தந்திரோபாயத்தை யுத்த காலத்தில் மிக நேரடியாக செய்தார்கள், யுத்தத்தின் ஒரு கருவியாக. அந்த மக்கள் இடம்பெயர்ந்து போகும்போது தங்களுடைய தொழில் சாதனங்கள், உற்பத்தி சாதனங்கள் அனைத்தையும் அந்த கரையிலே விட்டுவிட்டு தான் போனார்கள். எழுபது வருடங்களாக இந்த அபிவிருத்தி புறக்கணிப்புகள், அதனோடு இணைந்த அரசியல் குறிக்கோள்கள், எல்லைப்படுத்தல்கள் எல்லாவற்றாலும் தான் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. யுத்தம் அதை இன்னும் ஒரு பங்கு பல மடங்காக அந்த பாதிப்புகளை அதிகரித்திருக்கின்றது. எனவே இங்கே அபிவிருத்தி எவ்வாறு வடக்கிலிருந்து அந்த பக்கம் கொண்டு போகப்பட்டது என்பதற்கு பின்னால் ஒரு அரசியல் சித்தாந்தமே இருந்தது. வடக்கு மாகாணத்திற்கும் இந்திய தமிழ தென்கரைக்கும் இடையிலான கடல் வழியான ஊடாட்டம் இந்த மக்களை ஏதோ ஒரு வகையில் வளப்படுத்துகிறது, பலப்படுத்துகின்றது என்ற விடயத்தை கண்டறிந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் அதை தடுப்பதற்காக செய்த முதலாவது விடயம்தான் கடல் வழியை தடை சட்டம். நீங்கள் கடலுக்கு போக முடியாது. உள்ளூர் சமூகங்களோட இது சம்பந்தமாக எதுவுமே பேசப்படவில்லை. சிறு சிறு வலைகள் அதுகளை சீனாவின் உதவியுடனோ அல்லது இந்தியாவின் உதவியுடனோ கொண்டு வந்து கொடுத்து விட்டு நாங்கள் மீனவ சமூகத்துடைய ஆளுமைகளை கட்டியெழுப்புகின்றோம் என்று சொல்லி கொண்டு தென்னிலங்கையில் இருந்த பல நாள் படகுகளுக்காக மயிலிட்டி துறைமுகத்தை ஏனைய துறைமுகங்களையும் திறந்து விட்டிருக்கின்றார்கள். இன்றைய காணொளியில் முதலாவதாக நான் ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு தெளிவூட்டலை உங்களுடன் பகிர விரும்புகின்றேன். நான் பல காணொளிகளில் தற்போது வடகிழக்கில் நடக்கின்ற, குறிப்பாக வடக்கில் நடக்கின்ற அபிவிருத்தி திட்டங்கள் பற்றிய முன்மொழிவுகள் தொடர்பாக மிகவும் விமர்சன ரீதியாகவும் அதே வேளையில் ஒரு சமூக ஆர்வம் சார்ந்ததாகவும் கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றேன். சிலர் அதனை நாங்கள் அபிவிருத்திக்கு எதிரானவர்களாகவும் அவர்கள் அபிவிருத்தியை குழப்புகின்றார்கள் என்பது போன்ற கருத்துக்களையும் பதிந்திருக்கின்றார்கள். நல்லது, அவர்கள் மிகவும் திறந்த மனதுடன் அந்த கருத்தை பதிந்திருக்கிறார்கள். அடிப்படையில் அபிவிருத்தி என்கின்ற அந்த எண்ணக்கருவை நாங்கள் எவ்வாறு விளங்கி இருக்கின்றோம் என்பது முக்கியமானது. அபிவிருத்தி என்பது பாலங்கள், வீதிகள் போடுவது, பாரிய துறைமுகங்கள், தொழிற்சாலைகள் அமைப்பது, கட்டிடங்கள் அமைப்பது, வைத்தியசாலைகள், பாடசாலைகள் கட்டுவது, இப்படி பல்வேறு விடயங்கள் மட்டும் அபிவிருத்தி அல்ல. இவைகள் கட்டும்போது அல்ல இவைகளை உருவாக்கும் போது அது சார்ந்த சமூகத்தின் ஆளுமைகளை மேம்படுத்தாமல் அவர்களை மிக கீழ்நிலையில் அல்லது நெருக்கடி நிலையில் வைத்துக்கொண்டு இவர்களை கட்டுவதாக இருந்தால் இவற்றை அந்த மக்களினுடைய அனுகூலங்களையோ அல்லது பயன்பாடுகளையோ அந்த மக்கள் அனுபவிக்க முடியாமலோ அணுக முடியாமலோ போகும். இந்தியாவுடைய புகழ்பெற்ற பொருளியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான அமர்த்தியா சென் அவர்கள் சொன்னார், அபிவிருத்தி என்பது சுதந்திரமே என்று. அங்கு அவர் பேசியது என்னவென்று சொன்னால், மக்களுடைய ஆளுமைகளுடைய விரிவாக்கத்திற்கு எதிராக, மக்களுடைய இயலாற்றல்களுக்கு எதிராக உள்ள அனைத்து தடைகளையும் உடைத்து விடுவதுதான் அபிவிருத்தியாக இருக்க வேண்டும் என்று. ஆங்கிலத்தில் அதில் கேப்பபிலிட்டி அப்ரோச் என்று அவர் சொன்னார். மக்களுடைய ஆளுமைகளுக்கு தடையாக இருக்கின்ற அனைத்து விடயங்களையும் தகர்த்தெறிந்தால் தான் அதுதான் உண்மையான அபிவிருத்தி. இலங்கையின் சுதந்திரத்துக்கு பின்னான வரலாற்றில் அபிவிருத்தி ஒரு விதமான ஒடுக்குமுறையின் கருவியாக இருந்திருக்கின்றது அல்லது எல்லைப்படுத்தலுக்கான கருவியாக இருந்திருக்கின்றது.
வரலாற்று காலத்திலிருந்து இலங்கையின் வடக்கு சார்ந்ததாகவே துறைமுகங்களும் உலகத்தோட தொடர்பாடுகளும் இருந்திருக்கின்றன. அது மாந்தை துறைமுகம் ஊடாக இருக்கலாம், ஊர்காவற்துறை துறைமுகமாக இருக்கலாம், பருத்தித்துறை துறைமுகமாக இருக்கலாம். இவ்வாறு பல வடக்கு சார்ந்த நிலத்தொடர்பு, கடல் தொடர்பு கூடாகத்தான் இலங்கைக்கும் உலகுக்குமான எல்லா விதமான ஊடாட்டங்களும் நடைபெற்றிருக்கின்றன. பிரித்தானியர் இலங்கையின் பல பகுதிகளையும் பல ஆட்சி அமைப்புகளையும் தங்களுடைய நலன்களுக்காக கைப்பற்றிய பின்பு ஒருங்கு சேர்ந்து நிர்வாக நலனுக்காகத்தான் இலங்கை தீவை ஒருங்கிணைத்தார்கள். ஒருங்கிணைத்த பிறகு அவர்களுக்கு முன்னால் இருந்த மிகப்பெரிய தெரிவு பெருந்தோட்டங்களை அபிவிருத்தி செய்து அதன் மூலம் பெருந்தோட்ட அனுகூலங்களை தாங்கள் தான் தேசத்துக்கு கொண்டு போதல். எனவே மத்திய மலைநாட்டில் உருவாக்கப்பட்ட பெருந்தோட்டங்களை வளங்கொழிக்க செய்வதற்காக இலங்கையின் மத்திய மலைநாட்டை அண்டியிருந்த மக்கள், சிங்கள மக்கள், அந்த மக்கள் அவர்களோடு உடன்படாத காலத்தில் தென்னிந்தியாவிலிருந்து வறுமையினாலும் வறட்சியினாலும் பட்டினியாலும் பாதிக்கப்பட்டிருந்த சமூகங்கள் மக்களை இங்கு கூலிகளாக கொண்டு வந்து இந்த பெருந்தோட்டங்களை அபிவிருத்தி செய்தார்கள். இது இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட கதை. பெருந்தோட்ட அனுகூலங்களை தங்கள் தேசத்திற்கு கொண்டு போவதற்காக தான் கண்டிக்கும் கொழும்புக்கும் பாதை அமைத்தார்கள். அவ்வாறுதான் கொழும்பு துறைமுகமும் அது சார்ந்த விடயங்களும் கொழும்பு மையப்படுத்தப்பட்ட நிர்வாக விடயங்களும் இருந்தன. இலங்கையின் வரலாற்றில் தலைநகராக கொழும்பு இருந்ததில்லை. கோட்டை ராட்சியம் என்ற ஒரு விடயம் இருந்தாலும் கூட அது அவ்வளவு பெரிய பிரகாசமாக இருக்கவில்லை. அனுராதபுரம் இருந்திருக்கின்றது, பொலன்னறுவை இருந்திருக்கின்றது, யாழ்ப்பாண ராசதானிக்கு யாழ்ப்பாணம் இருந்திருக்கின்றது, அல்லது கண்டி இருந்திருக்கின்றது. கொழும்பு என்பது இருக்கவில்லை. கேரளாவில் இருந்த வர்த்தகர்கள், முஸ்லிம்கள் கேரளாவிலிருந்து வந்து இங்கு வர்த்தகத்திற்காக இணைந்த போதுதான் இங்கு பேருவளை என்கின்ற துறைமுகம் ஒன்று உருவாக்கப்பட்டது. எனவே இந்த பிரித்தானியர் தங்களுடைய அனுகூலத்திற்காகத்தான் வடக்கிலிருந்து அத்தனை துறைமுக வாய்ப்புகளையும் தெற்குக்கு மாற்றினார்கள். தெற்கில் மையப்படுத்தப்பட்ட நிர்வாகங்களும் ஏனைய விடயங்களும் நடந்தன. கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு தேய்ந்தது, வடக்கு கைவிடப்பட்டது. வடக்கினுடைய கவனம் முழுமையாக கல்வி, மிஷனரியுடைய கல்வி கூடாகத்தான் கட்டியெழுப்பப்பட்டது. பிற்காலத்தில் இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்பு அந்த விடயத்தை மிக இறுக பற்றி கொண்ட சுதேசிய ஆட்சியாளர்கள் எந்த பெருந்தோட்டம் இலங்கைக்கு செல்வம் கொளித்த செய்ததோ அந்த பெருந்தோட்டத்தினுடைய தொழிலாளர்களை கைவிட்டார்கள், அவர்களை நாடற்றவர்கள் ஆக்கினார்கள். அதே போன்று வரலாற்றில் மிகப்பெரிய துறைமுகங்களாக அல்லது உலகத்தோடு தொடர்பாடல் செய்த இந்த இந்திய உபகண்டத்துடைய தொடர்பாடலை கொண்டிருந்த இந்த கரையோர துறைமுகங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டு தென்னிலங்கையை வளப்படுத்தினார்கள். எனவே இங்கே அபிவிருத்தி எவ்வாறு வடக்கிலிருந்து அந்த பக்கம் கொண்டு போகப்பட்டது என்பதற்கு பின்னால் ஒரு அரசியல் சித்தாந்தமே இருந்தது. அதனால் தான் வடபகுதி மக்களும் ஏனைய மக்களும் கொழும்பை நோக்கி நகர வேண்டிய கல்வியினால் மேம்படுத்தப்பட்ட போது அவர்களுக்கு என்னென்றால் உத்தியோகங்களும் ஏனைய வாய்ப்புகளும் தேவைப்பட்ட போது அவர்கள் கொழும்பையும் தென்னிலங்கையும் நோக்கி நகர்ந்தார்கள். இதே விடயம்தான் இலங்கையின் தெற்கு மாகாணமான ஹம்பாந்தோட்டையிலும் நடந்தது. அங்கும் வளங்கள் இல்லாமல் இருக்கும் போது கல்வியினால் வளர்ந்த போது அந்த புத்திஜீவிகள் கல்வியிலாளர்கள் எல்லாரும் கொழும்பை நோக்கி நகர்ந்தார்கள். அபிவிருத்தி என்பது ஒரு மிக ஆபத்தான கருவியும் கூட. அந்த உள்ளூர் மக்களை வளம்படுத்தி அந்த மக்களை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளற்ற முறையில் அபிவிருத்தியுடைய தந்திரோபாயங்கள் வடிவமைக்கப்படுவது மிக போது மிக ஆபத்தாக முடியும். அபிவிருத்தி என்ற பெயரால் மக்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்த முடியும். ஒரு இடத்தில் இருக்கின்ற மக்களை அந்த அபிவிருத்தியினுடைய எல்லைப்படுத்தல், அவர்களை அபிவிருத்தி வாய்ப்புகளை மறுப்பதன் மூலம் அந்த மக்களை தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்திலிருந்து வெளியேற்ற முடியும். உலகத்தில் வாழ கணக்க வரலாறுகள் இருக்கின்றன. இந்த பின்னணியில் தான் நாங்கள் அபிவிருத்தியை பார்க்க வேண்டுமே தவிர அபிவிருத்தி என்பதை எங்களுக்கான தருகின்ற உட்கட்டுமானங்கள், கட்டிடங்கள், வீதிகள், துறைமுகங்கள் இப்படியெல்லாம் வருகின்றது என்று சொன்னால் அவைகளை அனுபவிக்கக்கூடிய ஆளுமையை அந்தந்த குறிப்பிட்ட சமூகங்களுக்கு கொடுக்காமல் அந்த அபிவிருத்தி செய்யப்படும் என்று சொன்னால் ஈட்டில் அதனுடைய அனுகூலங்களை அனுபவிக்க போறது வேறு யார் ஒரு ஆட்களாக தான் இருப்பார்கள். உலகத்தின் வரலாறே இதுதான். இந்த கண்ணோட்டத்தில் வைத்துக் கொண்டுதான் நாங்கள் இந்த விடயங்களை பார்க்க வேண்டும். அதுவும் குறிப்பாக எழுபது வருடங்களாக இந்த அபிவிருத்தி புறக்கணிப்புகள், அதனோடு இணைந்த அரசியல் குறிக்கோள்கள், எல்லைப்படுத்தல்கள் எல்லாவற்றாலும் தான் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. யுத்தம் அதை இன்னும் ஒரு பங்கு பல மடங்காக அந்த பாதிப்புகளை அதிகரித்திருக்கின்றது. இந்த யுத்தத்தின் ஒரு விடயமாக முன்னெடுக்கப்பட்ட ஒரு விடயம் கடல் வலய தடை சட்டம். ஏனென்றால் இந்த வடக்கு மாகாணத்திற்கும் இந்திய தமிழ தென்கரைக்கும் இடையிலான கடல் வழியான ஊடாட்டம் இந்த மக்களை ஏதோ ஒரு வகையில் வளப்படுத்துகிறது, பலப்படுத்துகின்றது என்ற விடயத்தை கண்டறிந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் அதை தடுப்பதற்காக செய்த முதலாவது விடயம்தான் கடல் வலய தடை சட்டம். நீங்கள் கடலுக்கு போக முடியாது. பின்பு முதல் முதலாக துவங்கப்பட்ட இடப்பெயர்வு என்பதும் கரையோரங்களில் தான் உருவாக்கப்பட்டது. ஒட்டுமொத்தத்தில் தமிழ் மக்களை நீண்ட பெரும் கரையோரங்களில் இருந்து அகற்றி உள்நோக்கி கொண்டு போகின்ற தந்திரோபாயத்தை யுத்த காலத்தில் மிக நேரடியாக செய்தார்கள். யுத்தத்தின் ஒரு கருவியாக அந்த மக்கள் இடம்பெயர்ந்து போகும்போது தங்களுடைய தொழில் சாதனங்கள், உற்பத்தி சாதனங்கள் அனைத்தையும் அந்த கரையிலே விட்டு விட்டு தான் போனார்கள். விவசாயி கூட தன்னுடைய கலப்பையை தூக்கி கொண்டு ஓடக்கூடியதாக இருந்திருக்கும். விவசாய கூலியாக இருந்த தொழிலாளி கூடிய தன்னுடைய மண்வெட்டியையும் கோடாலியையும் தூக்கி கொண்டு போகக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் மீனவ சமூகத்தை பொறுத்தவர்கள் அவர்களால் அந்த கடல் உபகரணங்கள் எதையும் கொண்டு போக முடியாது என்று சொன்னால் அவை காவக்கூடியவை அல்ல. காவக்கூடிய பொருட்கள் என்று வலை போன்றவற்றை கொண்டு போனாலும் அவற்றை உள்நாட்டில் பயன்படுத்த முடியாது. எனவே ஒட்டுமொத்தத்தில் அவருடைய உற்பத்தி சாதனங்கள், வாழ்வாதார சாதனங்கள் அனைத்து கரையோரங்களில் அப்படியே விட்டுவிட்டு போனார்கள். அவை திரும்பி வரும்போது எதுவுமே இருக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக அந்த சமூகத்தின் வாழ்வாதாரம் தகர்க்கப்பட்டு போனது. யுத்தம் முடிந்து மீள குடியமர்வுக்கு அனுமதிக்கப்பட்ட போது இந்த கரையோர சமூகங்கள் மீள குடியமர்வோடு இணைந்து அவர்களை வலுப்படுத்துகின்றது என்ற விடயத்தில் ஒரு மூலோபாய திட்டம் இருக்கப்படவில்லை. ஆனால் மூலோபாய முன்மொழிவுகள் சர்வதேச நிறுவனங்களான ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி போன்றவற்றுடன் இணைந்து பல அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டன. அந்த அறிக்கைகள் எல்லாம் வெறும் அறிக்கைகளாக அல்ல இலங்கை அரசாங்கத்துக்கு நிதியை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு தளமாக மாற்றப்பட்டதை தவிர காரியங்கள் நடக்கவில்லை. இந்த இடத்தில் தான் நான் குருநகர் சம்பந்தமாக பேச விளைகிறேன். யுத்தம் முடிந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிந்த பின்பு குருநகர் மக்கள் மீளவும் அங்கு குடியமர துவங்கிய போது அன்றைய மீன்பிடி அமைச்சராக இருந்த ராஜித சேனாரட்ன அவர்கள் குருநகரில் ஒரு மீன்பிடி துறைமுகம் அல்ல, ஒரு மீன்பிடி படகு இறங்குதளம் கட்டப்படும் என்று சொன்னார். அதாவது ஆங்கிலத்தில் ஹார்பர் என்றதுக்கும் ஜெட்டி என்கிறதுக்கும் வித்தியாசம். இது ஜெட்டி, படகு தரிக்கும் தளம். ஏனென்றால் வடமாகாணத்தில் ஆகக்கூடிய அளவு மக்கள் மீனவ சமூகம் ஒரு சிறிய நிலப்பரப்புக்குள் வாழ்ந்து கொண்டு அதிகூடிய அளவு படகுகளை வைத்திருக்கின்ற ஒரு இடம் என்று சொன்னால் குருநகர் தான். எனவே அங்கு ஒரு படகு இறங்கு தளம் ஒன்று தேவைப்பட்டது, ஜெட்டி தேவைப்பட்டது. அதனோடு இணைந்ததாக அந்த குருநகருடைய அந்த குடாவில் உள்ள அந்த கடலை ஆழமாக்க வேண்டியிருந்தது. அதோடு சேர்ந்து சில கரையோரங்களில் பல கட்டுமானங்களை செய்ய வேண்டியது. இவை எல்லாவற்றுக்கும் சேர்த்து முன்மொழிவுகளை சொல்லி இதை உடனடியாக செய்ய போகின்றோம், மீள குடியமரப் போகின்ற குடியமர்கின்ற இந்த குருநகருக்காக என்று. அதே போன்ற ஒரு விடயம்தான் மயிலிட்டிக்கும் சொல்லப்பட்டது. மயிலிட்டியில் மீள குடியமர்கின்ற மக்களுக்காக மீன்பிடி துறைமுகம் மீளவும் கட்டமைக்கப்படும் என்று. ஆனால் அந்த மீன்பிடி துறைமுகம் எவ்வாறு கட்டமைக்கப்படும், எப்படி கட்டமைக்கப்படும், எந்த படிமுறைகளில் கட்டமைக்கப்படும் என்ற விடயங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு எதுவுமே தெரியாது. எல்லாமே கொழும்பில் இருந்து ஒன்று ஒரு கண்கட்டி வித்தை போன்று செய்து கொண்டே இருந்தார்கள். அதே போன்றுதான் இந்த குருநகர் துறைமுகம் ஜெட்டி, அதாவது இறங்குதளம். இறங்குதளத்துக்கான முன்மொழிவுகளை சொன்னவர்கள் பின்பு சொன்னார்கள், இந்த குருநகர் துறைமுகத்தோடு சேர்த்து மன்னாரில் சிலாபத்துறையிலும் ஒரு துறைமுகத்தை, ஒரு இறங்குதளத்தை நாங்கள் உருவாக்குவோம், எனவே அது ரெண்டையும் சேர்த்து ஒன்றாக செய்வோம், எனவே ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம் என்று. பின்பு சொன்னார்கள், வடக்கில் ரெண்டு விடயங்கள் நடக்கும் போது தெற்கு மக்களுக்கு ஒரு எரிச்சல் வரும், கோபம் வரும், எனவே நாங்கள் இதோடு சேர்த்து தெற்கில் ஒரு துறைமுகத்தையும் இணைப்போம் என சொன்னார்கள். அதன்படி தெற்கில் ஹெந்தர என்னும் இடத்தில் ஒரு மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கான திட்டத்தையும் சேர்த்து மூன்றையும் ஒரு ஆவணமாக தீர்மானித்தார்கள். குருநகரில் ஒரு படகு இறங்குதளம், சிலாவத்துறையில் ஒரு சிறிய துறைமுகம், ஹெந்தரவில் இன்னும் ஒரு துறைமுகம், மூன்றையும் சேர்த்து ஒரு திட்டமாக, இணைந்த திட்டமாக முன்மொழிந்தார்கள். பின்பு அதற்கான தொழில்நுட்ப சாத்தியப்பாடுகள் அல்லது திட்டங்களை தயாரிப்பதற்கு அறிக்கைகளை கோரினார்கள். யாரோ ஒரு நிபுணத்துவ கம்பெனி அதை பெற்றுக் கொண்டது. அந்த நிபுணத்துவ கம்பெனிக்கு மிக பாரிய தொகை நிபுணத்துவ ஆலோசனைக்கு பணமாக முற்பணமாக வழங்கப்பட்டது. அது மிகவும் பாரிய தொகை. ஆனால் பின்பு அது எல்லாமே மிகப்பெரிய குழப்பமாக மாறியது. அந்த வழங்கப்பட்ட தொகைக்கு சமமான அளவுக்கு அந்த அறிக்கைகளும் கிடைக்கவில்லை, எதுவுமே நடக்கவில்லை. பின்பு அதில் நிரம்ப குளறுபடிகள் நடந்தன. அது சம்பந்தமாக தென்னிலங்கையில் உள்ள பத்திரிகைகள் மிக தெளிவாக எழுதியிருந்தன, நிரம்ப குளறுபடிகள் நடந்திருக்கின்றன. அதில் அந்த மீன்பிடி அமைச்சராக இருந்தவருடைய மகனுக்கு தொடர்புடைய ஒரு கம்பெனி இருக்கின்றது என்று கூட தொடர்புபடுத்தி பேசினார்கள். ஆனால் ஈற்றில் குருநகர் இறங்கு தளம் இன்று வரை எந்தவித முனைப்புகளும் எடுக்கப்படவில்லை. சிலாபத்துறையும் அவ்வாறுதான். ஆனால் ஹெந்தர இலங்கையின் மிகப்பெரிய மீன்பிடி துறைமுகமாக அபிவிருத்தி செய்யப்பட்டுள்ளது. இப்பொழுது எங்களுக்கு தெரியும் அபிவிருத்தி எவ்வாறு நடக்கின்றது என்று. சொல்வார்கள், யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கான பிரதான நெடுஞ்சாலையே போட போகின்றோம் என்று முன்மொழிவுகள் நடக்கும், திட்டங்கள் தயாரிக்கப்படும், வேலை எங்கிருந்து துவங்கப்படும் என்றால் கொழும்பிலிருந்து வடக்கு நோக்கி நடக்கும். அரைவாசி தூரம் வந்த பிறகு சொல்வார்கள் காசு முடிந்து விட்டது. இதுதான் இங்கே நடக்கின்ற விடயம். எனவே அபிவிருத்தி வேண்டாம் என்பதில் அபிவிருத்தியை எவ்வாறு நாங்கள் எதிர்கொள்ளப் போகின்றோம், அந்த அபிவிருத்திக்குரிய இந்த சமூகத்தை எவ்வாறு நாங்கள் கட்டியெழுப்பப் போகின்றோம் என்பது முக்கியமானது. அண்மையில் மயிலிட்டி துறைமுகத்துக்கு வந்து மூன்றாம் கட்ட பணிகளை ஆரம்பித்து வைத்த இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறினார்கள், இந்த துறைமுகம் மயிலிட்டி மீனவர்களுக்கு மட்டுமல்ல, தென்னிலங்கையிலிருந்து வரக்கூடிய பல நாள் படகுகளை கொண்டிருக்கும் மீனவர்களுக்கும் சேவை செய்கின்றதும் தென்னிலங்கை மாவட்டங்களையும் மயிலிட்டியையும் இணைக்கின்ற ஒரு தொடர்பாகமாகவும் இந்த துறைமுகம் இருக்கும் என்று. இவர்கள் இதுவரையும் இந்த மயிலிட்டி சார்ந்த யாழ்ப்பாணத்தின் வடக்கு கடற்கரையோரத்துடைய மீனவருடைய ஆளுமையை முழுமையாக அபிவிருத்தி செய்வது பற்றி எதுவுமே பேசவில்லை. அவ்வாறு பேசுவதாக இருந்தால் சிறிய மீனவர்களுக்கு சிறிய வலைகள் கொடுப்பது பற்றி பேசுகின்றார்கள். கரையோர மீனவர்களுக்கு மீன் கொடுக்கிறார்கள். ஆழ்கடல் மீன்பிடிக்க போவதற்காக வடபகுதி மீனவருடைய ஆளுமையை எப்படி கட்டியெழுப்புவது பற்றி இவர்கள் இன்னமுமே பேசவும் இல்லை, அதை பேச தயாராகவும் இல்லை. இந்த கடலிலே போய் பல நாட்கள் தங்கியிருந்து மீன் பிடிக்கக்கூடிய படகுகளை பல நாள் படகுகள் என்று சொல்வார்கள். இல்லை என்றால் சாதாரணமாக இந்த மீனவர்கள் பேசும்போது டேங்க் போர்டு என்று சொல்வார்கள். இந்த படகு தொழில்நுட்பம் இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்தில் அந்த திட்டத்தை விரிவாக்குவதற்காகவும் துரிதப்படுத்துவதற்காகவும் இலங்கையினுடைய மீன்பிடி அமைச்சு ஐம்பது வீத மானியம் கொடுப்பதாக தீர்மானித்திருந்தது. அதை செய்தது. அப்படகினுடைய செலவில் ஐம்பது வீதத்தை அரசாங்கம் மானியமாக கொடுக்கும், மீதி ஐம்பது வீதத்தை மட்டும் எங்களுடைய மீனவ சமூகம் தன்னுடைய தொழிலாண்மை மூலதனமாக போட்டு அதை செய்யும். அவ்வாறுதான் தென்னிலங்கையில் பல நாள் படகுகள் கொண்ட மீன்பிடி தொழில் விரிவடைந்தது. அன்றைய காலகட்டங்களில் வடக்கில் யுத்தமும் கடல் வழியே தடை சட்டமும் கரையோரங்களில் இடப்பெயர்வு இருந்தபடியினால் எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒட்டிய சமாதான பேச்சுவார்த்தை காலத்தில் இந்த விடயம் சம்பந்தமாக மீன்பிடி அமைச்சுடன் பேசிய போது அவர்கள் சொன்னார்கள், இலங்கைக்கு என்று சொல்லி சர்வதேச நிறுவனத்தால் அனுமதிக்கப்பட்ட அளவு பல நாள் படகுகளை ஏற்கனவே நாங்கள் கொடுத்து விட்டோம் தென்னிலங்கைக்கு ஏனைய பகுதிகளுக்கும். எனவே தற்சமயம் எங்களுக்கு இதற்கு மேல் படகுகள் கொடுப்பதற்கு அனுமதி இல்லாதபடியினால் உங்களுக்கு வடக்குக்கு தர முடியாமல் இருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த மட்டுப்பாடு விரிவடையும் போது நாங்கள் நிச்சயமாக வடக்கு மீனவர்களுக்கும் இந்த படகுகளை தருவோம் என்று சொன்னார்கள். அதோடு அந்த கதை முடிந்தது. பின்பு பல தரங்கள் மானிய படகுகள் கொடுக்கப்பட்டன, அது தென்னிலங்கைக்கு கொடுக்கப்பட்டன. கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்பு கூட வடபகுதிக்கு ஒரு பத்து படகுகள் கொடுப்பதாக சொன்னார்கள். அதற்கான விண்ணப்பங்களை எல்லாம் மீன்பிடி திணைக்களம் இங்கிருந்து வாங்கி அனுப்பிய பின்பு சொன்னார்கள், ஐம்பது வீத மானியம் என்ற திட்டம் இல்லாமல் போய்விட்டது. எனவே நீங்கள் முழுமையாகத்தான் இதுக்குரிய விடயத்தை காசை கட்ட வேண்டும். அதுவும் நீங்கள் முதல் கட்டணத்திலேயே முழுமையான காசை கட்ட வேண்டும். கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபாய் கட்ட வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கான படகுகள் கட்டும் வேலை ஆரம்பிக்கப்படும். அது கிட்டத்தட்ட ஒன்பது மாதம் செல்லும். அதன் பிறகு உங்களுக்கு படகுகள் வரும் என்றால் யார் வருவார்கள்? இதற்கு முன் வடபகுதி திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட போது சொன்னார்கள், இந்த மானிய திட்டம் இல்லை, ஏனென்றால் எங்களிடம் காசு இல்லை. வடபகுதியில் ஒரு பத்தோ பன்னிரண்டு பல்நாள் படகுகள் தமிழ் மீனவர்களிடம் இருக்கு என்று சொன்னால் அது அவர்கள் இரண்டாவது மூன்றாவது உரிமையாளராக தென்னிலங்கையிலிருந்து கொள்வனவு செய்த படகுகளாகத்தான் இருக்குமே தவிர மானிய அடிப்படையில் அவர்கள் பெற்ற படகுகளாக இல்லை. பல நாள் படகுகள் தொழிலை நாங்கள் பெருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய மீன்பிடி சமூகத்தின் ஆளுமைகளையும் பெருக்க வேண்டும். அவர்களுக்கு சிறப்பான பயிற்சி அளிக்க வேண்டும். ஒழுங்கமைக்கப்பட்ட மிக திட்டமிட்ட முறையில் எல்லாம் செய்யப்பட வேண்டும். அந்த படகுகள் தரிப்பதற்கான துறைமுகங்கள் விஸ்தரிக்கப்பட வேண்டும். இன்னொரு என்ன விடயங்கள் எல்லாம் இதெல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்ட மூலோபாய திட்டமாக வடிவமைக்கப்பட வேண்டும். ஆனால் இவை எதுவுமே இதுவரையும் முன்னெடுக்கப்படவில்லை. உள்ளூர் சமூகம் கூட இது சம்பந்தமாக எதுவுமே பேசப்படவில்லை. சிறு சிறு வலைகள் அதுகளை சீனாவின் உதவியுடனோ அல்லது இந்தியாவின் உதவியுடனோ கொண்டு வந்து கொடுத்து விட்டு நாங்கள் மீனவ சமூகத்துடைய ஆளுமைகளை கட்டியெழுப்புகின்றோம் என்று சொல்லி கொண்டு தென்னிலங்கையில் இருந்த பல நாள் படகுகளுக்காக மயிலிட்டி துறைமுகத்தை ஏனைய துறைமுகங்களையும் திறந்து விட்டிருக்கின்றார்கள். ஏன் இங்கு வருகின்றார்கள் என்றால் இங்குதான் எங்களுக்கு பருத்தித்துறைக்கு மேலே இருக்கின்ற பேதுரு கடலடித்தளம் மேலே என்கின்ற மிகப்பெரிய மீன்பிடித்தளம் இருக்கின்றது. அந்த மீன்பிடி வளத்தை அனுபவிப்பதற்கு அவர்களுக்கு கதவு திறந்து விட்டிருக்கின்றார்கள். அதற்கு அருகாமையில் உள்ள எங்கட மீனவருடைய ஆற்றல்கள் இன்னமுமே மேம்படுத்தப்படவில்லை. இதுதான் இந்த அபிவிருத்தியினுடைய மறுபக்கமான இருண்ட பக்கம்.